குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஒரு வாட்டி கூட நான் பதில் சொல்லும் போது இருக்க மாட்டேங்கிறாங்க. பாசிஸ்டுகள் எத்தனை ரூல்ஸ் போட்டு தமிழகத்தை அடக்க நினைத்தாலும் பட்ஜெட்ல ஒரே ஒரு ரூவை போட்டு அவர்களை அலறச் செய்தவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கின்றவரை தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய திணிப்பு மட்டுமல்ல, எந்த திணிப்பும் யாராலையும் கொண்டு வந்துட முடியாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் சுமார் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெற்று வருகின்றார்கள். அதே மாதிரி சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள்ல பதக்கம் வெல்கின்ற வீரர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில முந்தைய ஆட்சியில வேலைவாய்ப்பு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. கொடுத்தது எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு பேருக்கு. ஆனால் நம்முடைய அரசு அமைந்த பிறகு இதுவரை மொத்தம் நூத்தி நான்கு வீரர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இந்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தொடங்கப்பட்டது என்று உண்மைதான். நீங்கள் ஆணையத்தை தொடங்கி இருக்கலாம். ஆனால் விளையாட்டு மேம்பாட்டுக்கென்று இரண்டாயிரமாவது ஆண்டுல ஒரு தனி அமைச்சகத்தை அமைச்சது, உருவாக்கி கொடுத்து அதை வளர்த்தெடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்.
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
அவசர பணியாக டெல்லி சென்று திரும்பிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஒரு வாட்டி கூட நான் பதில் சொல்லும் போது இருக்க மாட்டேங்கிறாங்க. நானும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஏற்கனவே இரண்டு வருடங்களுக்கு முன்பு என்னுடைய கார்ல ஏறி அவர் செல்ல முயன்ற பொழுது நான் சொன்னேன், தயவு செய்து என் கார் எடுத்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்பொழுது அண்ணன் மாண்புமிகு உறுப்பினர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எழுந்து நின்று சொன்னார்கள், நாங்கள் எங்கள் கார் எங்கேயும் தப்பாக போகாது அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு டெல்லியில ரூட்டு மாறி கிட்டத்தட்ட மூன்று கார் மாறி அவங்க கட்சி ஆபீஸுக்காக போயிருக்கிறதா சொன்னாங்க. அவருடைய அதுக்கு வாழ்த்துக்கள். என்னுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி உறுப்பினர் மக்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக ஒரு பேப்பர்ல எழுதும்பொழுது சிலர் ஊ போட்டு கீழே ரெண்டு லைன் போட்டு எழுத ஆரம்பிப்பாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரூ போட்டு இந்த பட்ஜெட்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாசிஸ்டுகள் எத்தனை ரூல்ஸ் போட்டு தமிழகத்தை அடக்க நினைத்தாலும் பட்ஜெட்ல ஒரே ஒரு ரூவை போட்டு அவர்களை அலறச் செய்தவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள்.
இப்படிப்பட்ட நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கின்றவரை தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி திணிப்பு மட்டுமல்ல, எந்த திணிப்பும் யாராலையும் கொண்டு வந்துட முடியாது என்பதை இந்த மாமன்றத்தின் மூலமாக எடுத்துரைத்து என்னுடைய பதிலுரையை நான் துவங்குகின்றேன். வறுமை ஒழிப்பு திட்டங்கள், ஊரக கடன்கள் துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்துக்காக தருமபுரி மண்ணிலிருந்து மகளிர் சுய குழுக்களை என்ற விதையை தூவியவரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். இன்றைக்கு அந்த விதை தமிழ்நாடு எங்கும் பரவி மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனா இந்திய ஒன்றியமே நம்முடைய சுய உதவி குழுக்களை பார்த்து அவங்க திட்டங்களை விரிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்குள்ள அந்த சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளை நேரடியாக ஒவ்வொரு குழுவாக முடிந்தவரை சந்திக்க வேண்டும், அவங்களோடு உரையாட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருந்தாங்க. அதன்படி சட்ட சமீபத்துல திருவாரூர் மாவட்டம் சென்ற பொழுது பழவனக்குடி ஊராட்சியை சேர்ந்த அந்த குழுக்களை, அந்த சகோதரிகளை சந்தித்து ரொம்ப நேரம் உரையாடினோம். அப்போது அந்த சகோதரிகள் சில கோரிக்கைகளை முன் வச்சாங்க. அதை முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றவுடன் உடனடியாக அதை தீர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டவுடன் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு ஐந்து மணி நேரத்துக்குள்ள அவங்க கேட்ட கலைஞர் கனவு இல்லம் திட்டம், வீட்டு மனை பட்டா உட்பட ஏராளமான தீர்வுகளை உடனுக்குடன் வழங்கினோம். அதேபோல் திராவிட மாடல் அரசு அமைந்தது முதல் கடந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டும் தமிழ்நாட்டில் சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் புதிய குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. குழுக்களுக்கு வங்கி கடன் சென்ற ஆண்டு முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்த டார்கெட் வந்து முப்பத்தி ஐயாயிரம் கோடி வழங்கணும்னாங்க. அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டோம். இந்த முறை முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த டார்கெட் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை உதவி கடன், அந்த வங்கி கடன் இணைப்புகளாக வழங்க வேண்டும் என்று எங்களுக்கு இந்த டார்கெட் பிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறார். இந்த நான்கு ஆண்டுகள்ல இப்படியாக மொத்தம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. இதனை முதலமைச்சர் அவர்கள் அவங்க கொடுக்கக்கூடிய வெறும் ஒரு கடன் தொகையாக பார்க்கவில்லை, அவங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தொகையாகத்தான் முதலமைச்சர் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதே போல இந்த குழுக்கள், சுயமரியாதை குழுக்கள், சுய உதவி குழுக்களுடைய தயாரிப்புகள் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல சராசரியாக ஆண்டுக்கு ஐம்பது கோடி ரூபாய் விற்பனையாகும். சென்ற ஆண்டு நம்முடைய துறையினுடைய கூடுதல் முயற்சியால், சிறப்பு முயற்சியால் சென்ற ஆண்டு மட்டும் விற்பனை முன்னூறு கோடி ரூபாய் அளவிற்கு சாதனை படைத்திருக்கின்றோம். இந்த ஆண்டு முதலமைச்சர் டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க, முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் விற்பனை செய்ய வேண்டும் அப்படின்னு துறைக்கு. குழுக்களுக்கு ஐடி கார்டு கொடுக்க வேண்டும்னு அந்த குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் பல வருடங்களாக கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. கடந்த மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினத்தன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த குழுக்களுக்கு அடையாள அட்டையை வழங்கியிருக்கின்றாங்க.
இந்த அடையாள அட்டை வச்சிருந்தா அந்த குழுவினர் தயாரிக்கின்ற பொருட்களை இருபத்தைந்து கிலோமீட்டர் வரை, இருபத்தைந்து மணிக்கும் இருபத்தைந்து கிலோ வரைக்கும், நூறு கிலோமீட்டர் வரைக்கும் கட்டணமின்றி பேருந்துகள், அரசு பேருந்துகள்ல எடுத்து செல்லலாம். அது மட்டுமின்றி இன்னும் ஏராளமான பலன்கள் அந்த அடையாள அட்டை ஐடி கார்டு மூலமாக அந்த குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் அவங்க யூஸ் பண்ணி பயன்படலாம். விரைவிட அந்த ஐடி கார்டு அனைத்து குழு சகோதரிகளுக்கும் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான் தர்மபுரி மாவட்டத்தினுடைய ஆறு ஒன்றியங்கள்ல வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் ஒன் பாயிண்ட் ஜீரோ திட்டம் செயல்படுத்தப்பட்டது. விரைவில் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டம் செயல்படுத்தும் பொழுது உள்ள மாவட்டத்தில் விடுபட்டுள்ள உங்களுடைய மாவட்டத்தில் விடுபட்டுள்ள அனைத்து ஒன்றியங்களும் நிச்சயம் சேர்க்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இப்படி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் தொடர்ந்து சிறப்பாக செயல்படுவதால கடந்த சுதந்திர தின விழாவின் பொழுது முதலமைச்சருடைய நல் ஆளுமை விருதை நம்முடைய துறை பெற்றது என்பதை இங்கே மகிழ்ச்சியுடன் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அடுத்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் மூலம் அரசு திட்டங்களை ஆய்வு செய்து அவை சரியான திசையில பயணித்துக் கொண்டிருக்கிறதா என்பதை தொடர்ந்து ஆய்வு செய்கின்றோம். அறிவிப்புகளுடைய நிலை. நம்முடைய அரசு மூலம் இதுவரை வெளியிடப்பட்டுள்ள ஆறாயிரத்தி எட்நூத்தி பன்னிரண்டு அறிவிப்புகளின் செயலாக்கத்தினை நம்முடைய சிறப்பு திட்ட செயலாக்கம் துறை மூலமாக தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றோம். அறிவிக்கப்பட்டுள்ள ஆறாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு அறிவிப்புகள்ல தொண்ணூத்தி ஆறு சதவீதம் அறிவிப்புகளுக்கு ஜியோக்கள் வழங்கப்பட்டுள்ளன, வெளியிடப்பட்டுள்ளன அரசாணைகள். அவற்றில் மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மீதமுள்ள அறிவிப்புகளை செயல்படுத்த உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கின்ற வகையில் அமைந்துள்ள கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை ஒருங்கிணைக்கும் வாய்ப்பு நம்முடைய சிறப்பு திட்ட செயலாக்க செயலாக்கத்துறைக்கு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் சுமார் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பயன்பெற்று வருகின்றார்கள். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை. மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மாமன்றத்தில் மாண்புமிகு உறுப்பினர் திரு ரவி அவர்கள் பேசும்பொழுது நேற்று குறிப்பிட்டார், அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இந்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தொடங்கப்பட்டது என்று. உண்மைதான், நீங்கள் ஆணையத்தை தொடங்கியிருக்கலாம். ஆனால் விளையாட்டு மேம்பாட்டுக்கென்று இரண்டாயிரமாவது ஆண்டுல ஒரு தனி அமைச்சகத்தை அமைச்சது, உருவாக்கி கொடுத்து அதை வளர்த்தெடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதே மாதிரி சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள்ல பதக்கம் வெல்கின்ற வீரர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில முந்தைய ஆட்சியில வேலைவாய்ப்பு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. கொடுத்தது எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு பேருக்கு. ஆனால் நம்முடைய அரசு அமைந்த பிறகு இதுவரை மொத்தம் நூத்தி நான்கு வீரர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன.
Chennai chess grand masters two thousand twenty four தெற்காசிய இளையோர் தடகள போட்டிகள், சவுத் ஏசியன் யூத் கேம்ஸ், எழுபத்தி ஆறாவது தேசிய ட்ராக் சைக்கிளிங் சாம்பியன்ஷிப் போட்டி, Chennai open A T P challenger hundred, Asian triathlon two thousand twenty five, world table tennis star contenders, twenty third national para athletic championship two thousand twenty five ஆகியவை சென்னையில் நடத்தப்பட்டுள்ளன. Twenty third national para athletic சாம்பியன்ஷிப்ஸ்ல தமிழ்நாட்டு வீரர்கள் நாற்பத்தி ஏழு பதக்கங்களை குவித்து ஒட்டுமொத்த புள்ளிப்பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்து சாதனை படைச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு வீரர்களுடைய திறமைக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளைக்கு இது இதுவரை இருபத்தெட்டு கோடி ரூபாய் நன்கொடையாக பெறப்பட்டுள்ளது. கடந்த ஓராண்டில் மட்டும் வீரர்களுடைய தேவை அடிப்படையில பதினாறு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. நிதி உதவி பெற்ற வீரர்கள் சர்வதேச அளவிலான விளையாட்டு போட்டிகள்ல மொத்தம் நூறு பதக்கங்களை வென்று தமிழ்நாட்டிற்கும் இந்திய ஒன்றியத்திற்கும் இன்றைக்கு பெருமை தேடி தந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் எந்த அளவுக்கு நம்முடைய வீரருடைய வாழ்வை மாற்றுகிறது என்பதற்கு ஒரு சிறந்த சிறிய உதாரணத்தை கூற விரும்புகின்றேன். வடசென்னையை சேர்ந்த கேரம் வீராங்கனை தங்கை காசிமா, அவருடைய தந்தை ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கின்றார். அமெரிக்காவில் நடைபெற்ற உலகக்கோப்பை கேரம் போட்டியில பங்கேற்கின்ற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. ஆனால் அவருக்கு அதற்கான பயணத்திற்கும் தங்குவதற்கும் பயிற்சிக்குமான செலவிற்கு நிதி உதவி இல்லை. இது பற்றி நம்முடைய துறைக்கு ஒரு கோரிக்கை வச்ச உடனே உடனடியாக அடுத்த நாளே நம்முடைய முதலமைச்சர் உத்தரவிட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கி அவரை உலகக்கோப்பை கேரம் போட்டியில் பங்கேற்க அமெரிக்கா வரை அனுப்பி வைத்தோம். நிதி பெற்று சென்ற தங்கை காசிமா அவர்கள் உலகக்கோப்பையை வென்று தமிழ்நாடு திரும்பினார். உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவரை பாராட்டி ஒரு கோடி ரூபாயை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக உடனே வழங்கினார். இதுபோல நூற்றுக்கணக்கான காசிமாக்கள் உருவாக நம்முடைய தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை தொடர்ந்து துணை நிற்கும். அதேபோல நான்கு ஆண்டுகள்ல நம்முடைய அரசு, நம்முடைய துறை எடுத்த முயற்சியால மாணவர்களுடைய எண்ணிக்கை, ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முன்னூறுல இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறாக உயர்ந்துள்ளது என்பதை இங்கு தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். விளையாட்டு கட்டமைப்பை தமிழ்நாடெங்கும் பரவலாக்கம் செய்திட சட்டமன்ற தொகுதிகள் தோறும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்று நாம் அறிவித்திருந்தோம். முதல் கட்டமாக ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் நிலம் தேர்வு செய்யப்பட்டு சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, சோழவந்தான், திருவைகுண்டம், காரைக்குடி ஆகிய தொகுதிகளில் மினி ஸ்டேடியம் கட்டி கட்டி முடிவுக்கப்பட்டு ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கொளத்தூர், வாணியம்பாடி, காங்கேயம், பத்மநாபபுரம் மற்றும் ஆலங்குடி ஐந்து தொகுதிகளிலும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விரைவில் அங்கேயும் ஸ்டேடியம் திறந்து திறந்து வைக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற ஆண்டு இருபத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவை அறிவித்திருந்தோம். அதற்கான பணிகள் விரைவில் தொடங்க உள்ளன. அது மட்டுமல்ல, நிலம் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளையும் மினி ஸ்டேடியங்களை நிச்சயம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் ராதாபுரம் தொகுதியில ஸ்டேடியம் அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறீங்க. ராதாபுரத்துல சர்வதேச தரத்திலான ஸ்டேடியம் அமைப்பதற்கான அறிவிப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே வெளியிட்டாங்க. இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விரைவில் பணிகள் தொடங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் நீலமேகம் அவர்கள் தஞ்சை மாவட்ட விளையாட்டு அரங்கத்துல சிந்தட்டிக் அத்லெட்டிக் ட்ராக் அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க நேற்று கோரிக்கை வச்சிருந்தார். அந்த பணிகள் வரும் ஏப்ரலுக்குள் முடிக்கப்பட்டு விரைவில் விளையாட்டு வீரர்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்பதை உறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய வாழ்ந்த கோபாலபுரத்துல கலைஞர் குத்துச்சண்டை அகாடமி அமைக்கப்படும் என்று சென்ற ஆண்டு சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல சர்வதேச தரத்தில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் பாக்ஸிங் அகாடமி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த மாதம் திறந்து வச்சாங்க. முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளுக்கும் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் வழங்குவோம் என்று சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தோம். கடந்த ஆட்சியில வெறும் நான்கு விளையாட்டுகளுக்கான ஸ்போர்ட்ஸ் கிட் தான் கொடுக்கப்பட்டது. அந்த நிலையில கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தின் கீழே பத்து வகையான விளையாட்டுகளுக்கு விளையாட்டுகளுக்கு தேவையான முப்பத்தி மூணு ஸ்போர்ட்ஸ் கிட்டை நாம் தொடர்ந்து வழங்கி இருக்கின்றோம். அனைத்து மாவட்டங்களையும் ஒரே ஆண்டுல கிட்டத்தட்ட பதினேழாயிரம் எண்ணிக்கையிலான ஸ்போர்ட்ஸ் கிட் தொகுப்பினை கொடுத்திருக்கிறோம். வரும் ஆண்டுல நகர்ப்புறங்களையும் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தின் கீழே விளையாட்டு உபகரணங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இப்படியாக தமிழ்நாட்டிலே விளையாட்டுத்துறை வளர்ச்சி புதிய உயரங்களை தொட்டிடும் வகையில நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அயராது பாடுபட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் கூற விரும்புகின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவருடைய அனுமதியோடு எனது துறை சார்ந்த புதிய அறிவிப்புகளை வெளியிடுகின்றேன். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் டூ பாயிண்ட் ஓ வெற்றி பெற்றதன் அடிப்படையில நடப்பாண்டில் மேலும் நூத்தி இருபது வட்டாரங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலக வங்கியுடன் இணைந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் த்ரீ பாயிண்ட் ஓ துவங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நாற்பத்தி ரெண்டாயிரம் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் சுய வேலை வாய்ப்புடன் கூடிய திறன் பயிற்சி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் வழங்கப்படும். பழங்குடியினர், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கையர் உள்ளிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு சிறப்பு சுய உதவி குழுக்களுக்கு நடப்பாண்டில் இருபத்தைந்து கோடி ரூபாய் வாழ்வாதார நிதியாக வழங்கப்படும். சென்னை மெரினா கடற்கரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் நடைபெற்ற அந்த உணவு திருவிழா பெரும் வெற்றியை தொடர்ந்து நடப்பாண்டில் அனைத்து ஜோன் ஐந்து ஜோன்லையும் மண்டல அளவிலான அந்த உணவு திருவிழாக்கள் நடத்தப்படும். நடப்பாண்டில் மகளிர் சுய உதவி குழுக்களுடைய உற்பத்தி பொருட்கள் நானூறு கோடி ரூபாய் அளவில் விற்பனை செய்வது உறுதி செய்யப்படும். அடுத்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை.
நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஷெல் மற்றும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்களின் பங்களிப்புடன் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மற்றும் ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த பயிற்சிகள் வழங்க உயர்திறன் மையங்கள் நிறுவப்படும். Scout under graduate talents in Tamil Nadu, அதாவது scholarship for outstanding under graduate talent in Tamil Nadu திட்டத்தின் கீழ் வரும் கல்வி ஆண்டில் தமிழ்நாட்டிலிருந்து நூறு திறமையான இளங்கலை மாணவர்களுக்கு உலகளாவிய தொழில் பயிற்சிகள் வழங்கப்படும். தூய்மை இயக்கம். தமிழ்நாட்டில் உள்ள நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் தினந்தோறும் உருவாகும் திடக்கழிவுகளை மேலாண்மை செய்வதில் ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற வகையில தூய்மை இயக்கம் என்ற ஒருங்கிணைப்பு அமைப்பு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் ஏற்படுத்தப்படும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.